பணைய கைதிகள்ல மதன் எங்கர்ஸ் அப்படிங்கிறவர் வந்து இஸ்ரேலினுடைய ராணுவ சிப்பாய். அவர் வந்து விடுவிக்கப்பட்ட உடனே இஸ்ரேல்ல போய் ஹமாஸை பத்தி சொல்லியிருக்கார் சில விஷயங்கள். என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய போக்குவரத்து அமைச்சர் மிரி ரொக்கோ முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். அதாவது கத்தார் துருக்கி ஊடாக இப்ப காசாவுக்குள்ள முகமது அல் ஷரா கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் ரஷ்யாவுக்கு போயிருந்தார். ஈராக்கினுடைய வான்பரப்பை ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கு. இதுக்கு எதிராக ஐநா சபையில முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பிச்சிருக்கோம். இது பெரிய அளவுல ஒரு அடியா இருந்திருக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். காசாவுல யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு பதினோராவது நாள்ல நாம் இருந்து கொண்டிருக்கோம். இன்றைய நாள்ல கலீல் அல் ஹையா சில முக்கியமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, பணைய கைதிகளினுடைய உடல்களை தேடி எடுக்கிறதுல நாங்க தீவிரம் செலுத்தி கொண்டிருக்கோம். அதுல மட்டும்தான் இப்ப எங்களுடைய கவனத்தை முழுமையாக செலுத்தி கொண்டிருக்கோம். நேற்று ரெண்டு பணைய கைதிகளினுடைய உடல்களும் இன்று ஒரு பணைய கைதியினுடைய உடல் உடலையும் ஹமாஸ் செஞ்சிலுவை சங்கத்துக்கிட்ட கொடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில வரும் நாட்களை மீதம் இருக்கிற உடல்கள் எல்லாத்தையுமே எடுக்கிற பணிகள்ல நாங்க மும்முரமாக ஈடுபட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம யுத்த நிறுத்தம் அப்படிங்கிறத எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயோ எந்த ஒரு இடங்கள்லேயோ ஹமாஸ் மீறாது. அது மட்டும் இல்லாம சர்வதேசம் எங்களுக்கு அளிச்சிருக்கிற ஆணையின் அடிப்படையிலையும் அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் எங்களுக்கு வழங்கியிருக்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையிலையும் இந்த யுத்த நிறுத்தமானது தொடர்ந்து முன்கொண்டு செல்லப்படும். காசாவுல யுத்தம் முடிங்கி இனி யுத்தம் தொடராது அப்படிங்கிறத உறுதியா ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் கலீல் அல் ஹையா இந்த கருத்துக்களை கூறியிருக்கிறது. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தலைவன் டொனால்ட் ட்ரம்ப் பத்தின முக்கியமான விடயங்கள். அவர் வந்து நியூஸ் சேனல் ஒன்றுக்கும் பேட்டி கொடுக்கும் பொழுது ஹமாஸ் இப்ப காசாவுல என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் ரிப்போர்ட்டர் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட கேட்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் அதுக்கு மாதிரி சொல்றார், ஹமாஸ் கடும் நல்லம், ஹமாஸ் வந்து நல்லா தனி எங்களோட பழகி கொண்டு இருக்காங்க, ஆனா நாங்க ஹமாஸை ஒழிப்போம், இஸ்ரேல் எந்த நேரங்களையும் அவர்களை பாதுகாக்கிற உரிமை இஸ்ரேலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, எந்த ஆர்டர்லாம் இல்லாம இருக்கு. நான் நினைச்சேன் அப்படின்னு சொன்னா இஸ்ரேலுக்கு ஆர்டர் கொடுப்பேன், இஸ்ரேல்காரன் டிரெக்டா ஹமாஸுக்கு போவான், அடிச்சு தூக்கி போட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த இவங்க வந்து ரெண்டு வருஷமா காசாவுக்குள்ள போய் அவங்க திட்டம் எல்லாத்தையும் நிறைவேற்றி என்னமோ அவங்க ராணுவ ரீதியாக பணைய கைதிகளை மீட்டெடுத்து கொண்டு வந்த மாதிரி இந்த யுத்தத்துல இஸ்ரேல் வந்துட்டு அப்படிங்கிற மாதிரியும் பெரிய பில்டா உல்டாவான கதையெல்லாத்தையும் முட்டு கொண்டு இருக்கார் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு டொனால்ட் ட்ரம்புக்கு இன்னொரு முறை ஞாபகப்படுத்த வேண்டி இருக்கு, நீங்களா இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்து இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினூடாக மாத்திரமே உங்களோட பணைய கைதிகளை நீங்க மீட்டெடுத்தீங்களே தவிர ஹமாஸு கிட்ட மோதி ஹமாஸை தோற்கடித்து பணைய கைதிகளை நீங்க மீட்டெடுக்கல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காசாவில இருந்து நிறைய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த பணைய கைதிகள்ல மதன் எங்கர்ஸ் அப்படிங்கிறவர் வந்து இஸ்ரேலினுடைய ராணுவ சிப்பாய். அவர் வந்து விடுவிக்கப்பட்ட உடனே இஸ்ரேல்ல போய் ஹமாஸை பத்தி சொல்லியிருக்கார் சில விஷயங்கள். என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸு கிட்ட நான் வந்து தோரா நூலை கேட்டேன், கேட்ட உடனே ஹமாஸ் அதை எனக்கு கொண்டு வந்து தந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஹமாஸை பத்தி சில நல்ல விடயங்களை அவர் கூறியிருக்கார். அந்த விடயங்களை நீங்க இதுல பார்க்கலாம். இந்த புகைப்படத்துல காட்டப்பட்டிருக்கிறவர் தான் அந்த இஸ்ரேலிய சிப்பாய். ஆக ஹமாஸ் அப்படிங்கிறவங்களை பத்தி பிழையாக இதுவரைக்குமே வந்த எந்த பணைய கைதிகளும் கூறல்ல. பணைய கைதிகளினுடைய உடல் பரிமாற்றம், விடுவிக்கப்பட்ட பணைய கைதிகள் இப்படி இருக்கும் பொழுது இப்ப வந்து காசா மக்களுக்கு நிவாரண உணவுப் பொருட்கள் தேவைப்படுது. அந்த அடிப்படையில யூஎன்ஆர்டபிள்யூஏயினுடைய ஊடக ஆலோசகரான அட்னா அபு ஹஸ்னா சில முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து காசாவுக்கு வெளியே மொத்தமாக ஆறாயிரத்தி அறுநூறு ட்ரக்குகள்ல வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ட்ரக்குகள் மட்டுமே காசாவுக்குள்ள போயிருக்கு. ஆனா ஆறாயிரம் ட்ரக்குகள் இன்னும் போக வேண்டியிருக்கு. வருவது குளிர்காலம். குளிர்காலத்துக்கு தேவையான டென்ட்டுகள், வதிவிட பொருட்கள், வாழ்வாதார பொருட்கள் எல்லாத்தையுமே ஏற்றிக்கொண்டு ஆறாயிரம் ட்ரக்குகள் இப்ப காசாவுக்கு வெளியே வெயிட் பண்ணி கொண்டு இருக்கு. இதை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ரஃபா எல்லை ஊடாகவோ அல்லது ஏனைய கடவைகள் ஊடாகவோ காசாவுக்குள்ள அனுமதிக்கல. காசாவுக்குள்ள அனுமதிக்கல அப்படின்னு சொன்னாலே யுத்த நிறுத்தத்தினுடைய முக்கியமான மீறலாக இருக்கும். இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய முக்கியமான கோட்பாடு என்ன? காசாவினுடைய அனைத்து கடவைகளும் திறக்கப்படும். எந்த நேரமும் காசாவுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைக்குரிய பொருட்கள், மனிதாபிமான உதவி பொருட்கள் எல்லாமே காசாவுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. பட் இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை கடைபிடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி சாராம்சமாக இதுவரைக்கும் நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மணித்தியாலம் கூட ஒழுங்கா இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை கடைபிடிக்கல. ஒப்பந்தம் எட்டப்பட்ட நாள் தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய போக்குவரத்து அமைச்சர் மிரி ரொக்கோ முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். அதாவது நேற்று இஸ்ரேலினுடைய கேபினட் மீட்டிங் நடந்திருக்கு, மினிஸ்டர்மாருக்குரிய மீட்டிங் இஸ்ரேலினுடைய நெசட்ல நடந்தது. இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையின் பொழுது ஹமாஸ் எஹியா சின்வாரின் உடலை எங்கள்கிட்ட தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் இஸ்ரேல் இதுக்கு முற்றுமுழுதாக மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடப்பட வேண்டிய விடயம். இப்ப மிரி ரொக்கோ சொல்லியிருக்காங்க, எஹியா சின்வாரின் உடலை இஸ்ரேல் எரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலதிகமாக சொல்லியிருக்க என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமெரிக்கா எப்படி ஒசாமா பின்லாடனை பிடிச்சி இறுதி சடங்குகள் நிறைவேற்றிச்சோ அப்படி நாம செய்யணும் அப்படின்னு சொல்லிக்க. அப்படி பார்த்தாலும் அமெரிக்கா வந்து ஒசாமா பின்லாடனினுடைய உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணினாங்க, அகற்றினாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ஆதாரம் பராக் ஒபாமாவினுடைய கவர்மெண்டின் அடிப்படையில அந்த அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு டைம்ல வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ஆதாரம் கடலுக்கு கீழே அவங்க புதைச்சாங்க அப்படின்னு தான் இருக்கு. பட் எந்த ஒரு இடத்துலையும் எரிச்சாங்க அப்படின்னு இல்லை. பட் இஸ்ரேல் இப்ப எஹியா சின்வாரின் உடலை எரிக்கணும், எரிக்கிறத நூடாக பலஸ்தீனிய மக்கள் மக்களினுடைய உணர்வுகளோட விளையாடணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்ன யுத்த நிறுத்தம் காசாவுல ஏற்பட்டதுக்கு மீடியேட்டர்ஸாக, மத்தியஸ்தர்களாக பங்காற்றின மிக முக்கியமான ரெண்டு நாடுகள் கத்தார், துருக்கி. கத்தார் துருக்கி ஊடாக இப்ப காசாவுக்குள்ள மீள்கட்டமைப்பு மறுசீரமைப்பு வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. துருக்கி நிறைய கனரக வாகனங்களை இப்ப காசாவுக்குள்ள இறக்கியிருக்காங்க. இதனூடாக கட்டட இடிபாடுகள் வந்து வீதிகள்ல இருக்கு. அந்த வீதிகளினுடைய இடிபாடுகளை முதலாவதாக காசாவில இருந்து அகற்ற வேலைகள் இப்ப காசாவுக்குள்ள செஞ்சு கொண்டிருக்காங்க. காசாவினுடைய முனிசிபாலிட்டியும் சேர்ந்து அந்த வேலைகளை செஞ்சு கொண்டிருக்கு. இந்த நேரங்கள்ல இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய விருப்பங்களும் அவர்களினுடைய அமைச்சர்களினுடைய விருப்பங்களும் எதுவாக இருக்கு அப்படின்னு சொன்னா, கத்தார் மற்றும் துருக்கி ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் காசாவினுடைய விவகாரத்தில இருந்து விலகி நிக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காங்களா. விலகி நிக்கணும் அப்படிங்கிற என்னென்ன விடயங்களுக்குள்ள அடங்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த மேற்குறிப்பிட்ட மாதிரி இந்த கனரக வாகனங்கள் காசாவுக்குள்ள அனுப்புறது, அது மட்டும் இல்லாம காசாவுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கொடுக்கிறது, பணங்கள் கொடுக்கிறது, இப்படியெல்லாம் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அது ஹமாஸை வளர்க்கிறதுக்குரிய முக்கியமான படியாக இருக்கும். ஆக இது வந்து இஸ்ரேலினுடைய இறையாண்மையை மீறும் ஒரு முக்கியமான செயலாகும், பிராந்திய அமைதியை சீர்குலைக்கும் மிக முக்கியமான ஒரு செயலாகும் அப்படின்னு இஸ்ரேலினுடைய முக்கியமான அமைச்சர்கள் வட்டாரங்களை இந்த தகவலை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய முக்கியமான ஊடகமான ஹயோம் இந்த தகவலை வெளியிட்டு இருக்கிறது. இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவினுடைய அரசாங்கத்திற்கு பெரிய அளவில் ஒரு தலையீடியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய அரசியல் வட்டாரங்களில் இருந்து கிடைக்கிற தகவல்கள் நமக்கு இன்னைக்கு சொல்லிக் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா இந்த உலகத்துக்கு நாங்க சமாதானவாதிகள் அப்படின்னு சொல்லி காட்டியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்னடா ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இத்தாலி, ஜெர்மன் போன்ற இந்த ஒன்று ரெண்டு நாடுகளை தவிர மற்ற நாடுகள் எல்லாமே பலஸ்தீன் ஸ்டேட் வேணுமென்று நிக்க துவங்கிட்டாங்க. இதை பார்த்து போட்டு அமெரிக்கா திடீரென மாதிரி இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்தாங்க. இப்ப திருப்பி ஆமான்னு சொல்லிக்கலாம் இருக்கும், இஸ்ரேலுக்கு இல்லைன்னு சொல்லிக்கலாம் இருக்கும். ஆக அமெரிக்கா வந்து என்ன மாதிரியான முடிவுகளை இது சம்பந்தமா வருங்காலங்கள் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. இது சம்பந்தமாக அமெரிக்காவுல ஆலோசனைகள் நடந்து கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வந்து கொண்டு இருக்கு. இது இவ்வாறு இருக்கக்குள்ள காசாவை விட்டு வெளியே இருக்கிற நாடுகள் சம்பந்தமாகவும் இவர்களினுடைய நடவடிக்கைகள் எல்லாமே காசாவினுடைய யுத்தத்தோட சம்பந்தப்பட்ட தரவுகளாக இருக்கு, தகவல்களாக இருக்கு, நகர்வுகளாக இருக்கு. இது சம்பந்தமான முக்கியமான தகவல்களை நாம கட்டாயம் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சிரியாவினுடைய இப்ப இருக்கிற ஜனாதிபதி அகமட் அல் ஷரா கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் ரஷ்யாவுக்கு போயிருந்தார். ரஷ்யாவினுடைய ஜனாதிபதியான விளாடிமிர் புட்டினை சந்திச்சிருந்தார். இந்த சந்திப்பின் பின்னர் இப்ப விளாடிமிர் புட்டின் சிரியாவுக்கான தனது தூதரை ஈரானுக்கு அனுப்பியிருக்கார். ஈரான் சிரியா உறவுகளை மீண்டும் வலுப்படுத்துறதுக்குரிய வேலைகளை ரஷ்யா செய்ய போறாங்க. சிரியாவை யாரு கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்களோ அவர்களின் கீழே முழு மத்திய கிழக்கும் இருக்கு இருக்கணும் அப்படிங்கிறது வரலாறு தொட்டு அன்று தொட்டு இன்று வரைக்கும் இருக்கிற முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இருக்கு. ஏன்னா அனைத்து மத்திய கிழக்கு நாடுகளையும் கிட்டத்தட்ட தனது எல்லையை பகிரும் ஒரு நாடாக சிரியா இருந்து கொண்டிருக்கு. மத்திய கிழக்கினுடைய மத்திய நாடாக சிரியா இருந்து கொண்டிருக்கு. சிரியாவினுடைய கண்ட்ரோல் யார் கையில இருக்கோ அவர்களினுடைய கையில மத்திய கிழக்கு இருக்கும் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கும் தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும், ஈரானுக்கும் தெரியும். அதனால தான் சிரியாவும் வந்து இதுவரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்குரிய முக்கியமான காரணங்களை ஒன்றாகவும் அது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் இப்ப ரஷ்யா சிரியாவுக்குள்ள ஈரானை கொண்டு வர வேலைகளை அவர்களுடைய தூதரை ஈரானுக்கு அனுப்பினதை நூடாக செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவரான டொம் பராக் இப்ப வந்து லெபனான்ல இருக்கார். அவர் தான் வந்து இப்ப மத்திய கிழக்குல ஃபுல்லா ஓடிக்கொண்டு அந்த நாட்டுல என்ன பிரச்சனை, இந்த நாட்டுல என்ன பிரச்சனை எல்லாத்தையும் சேகரிச்சு அவங்க அமெரிக்காவுக்கு கொடுத்து அமெரிக்கா ராணுவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வழங்கி அதே மாதிரி ஃபுல்லா எல்லாத்தையுமே எடுத்து உள்ளால இஸ்ரேலுக்கும் இன்ஃபர்மேஷன் வழங்கி கொண்டு இருக்கிற ஒரு ஆள் தான் வந்து இந்த டொம் பராக் அப்படிங்கிறவர். இப்ப வந்து அவர் லெபனானியனுடைய அரசியல்ல முக்கியமான காய் நகர்த்தல்களை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிரியா துணிச்சலான எல்லை முடிவுகளை மேற்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சிரியா தனது கோலான் குன்றுகள் இருக்கு தானே, கோலான் குன்றுகள் அப்படிங்கிறது வந்து சிரியா தன்னுடைய நாட்டினுடைய எல்லையை இஸ்ரேலோடையும் லெபனானோடையும் பங்குற முக்கியமான இடமாக கோலான் ஹைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குன்றுகளுக்கு பாதுகாப்பு வந்து இஸ்ரேலுக்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சிரியா கையெழுத்து ஒப்பந்தம் செஞ்சு முடிஞ்சாக இஸ்ரேலுக்கிட்ட சிரியா கொடுத்தது சிரியாவினுடைய துணிச்சலான முடிவு. அந்த அடிப்படையில லெபனானும் அவ்வாறு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். எவ்வாறு முடிவு? லிட்டானி நதிக்கு இஞ்சால் இருக்கிற பிரதேசங்கள், அதாவது ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிற பிரதேசங்களோட சேர்த்து லிட்டானி நதியோட சேர்த்து இஸ்ரேலுக்கு தன்னுடைய எல்லைகளை வழங்கும். அந்த இடத்தை இப்ப இஸ்ரேல் கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய டொம் பராக்கும் பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணி கொண்டிருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவினுடைய டொம் பராக்குக்கும் இங்க இருக்கிற முக மிக முக்கியமான பிரச்சனை, லெபனான்ல இருக்கிற மக்கள் நூத்துக்கு எழுபத்தஞ்சு சதவீதமான மக்கள் ஹெஸ்புல்லாக்களுக்கு ஆதரவு அளிக்காங்க. இதை எப்படியாலும் மொத்தமாக நிறுத்தணும் அப்படின்னு சொன்னா மொத்தமாக ஹெஸ்புல்லாக்களை இல்லாம ஆக்கணும், மொத்தமாக ஹெஸ்புல்லாக்களினுடைய அரசியலையே மொத்தமாக அழிக்கணும் அப்படிங்கிற திட்டத்துல தான் இப்ப டொம் பராக் லெபனானுக்குள்ள வேலை செஞ்சு கொண்டிருக்கார். ஏன் மொத்தமாக அழிக்கணும் அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம், வார வருடம் மே மாதம் லெபனான்ல ஒரு தேர்தல் ஒன்று நடக்க இருக்கு. அந்த தேர்தல் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா இப்ப லெபனான்ல இஸ்ரேல் கொண்டு வந்திருக்கிற ஜோசப் ஓனினுடைய ஆட்சி மாற்றம் இடம்பெறும். அப்படி ஆட்சி மாற்றம் இடம்பெற்றால் மீண்டும் ஈரான் நூறு வீதம் லெபனானை கைப்பற்றிவிடும். இதுக்கு இடையில எப்படியாவது ஹிஸ்புல்லாக்களினுடைய அரசியல், ஈரானினுடைய வகிபாவம் எல்லாத்தையும் மொத்தமாக அழிக்கணும் அப்படிங்கிற செயற்பாட்டில் லெபனானுக்குள்ளே அமெரிக்கா இந்த காய்களை நகர்த்தி கொண்டு வராங்க. இருந்த போதிலும் ஈரானும் இதுக்கு மேலால நிறைய விடயங்களை செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் லெபனானினுடைய ஸ்பீக்கர், பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரான நபி ஃபெர்ரி டொம் பராக் சொன்ன கருத்து எல்லாத்தையுமே மொத்தமாக நிராகரிச்சிருக்கார். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலோட எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் நாங்க தயாரா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏற்பட்ட யுத்த நிறுத்தத்துக்கு, அதாவது ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இருந்துச்சு. அந்த யுத்த நிறுத்தத்தை தொடர்ந்து நாங்க கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் இஸ்ரேலோட நாங்க பேச்சுவார்த்தை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாக்களும் சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லா லபி ஃபெர்ரி சொன்னா அது ஹிஸ்புல்லாக்கள் சொன்னா ஹிஸ்புல்லாக்களும் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இவ்வாறு ஈரான் வந்து ஏதோ ஒரு அடிப்படையில பெரிய அளவிலான ஒரு திட்டத்தை நோக்கி ஈரான் நகர்ந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் இது தெளிவா சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். வரும் காலம் அப்படிங்கிறது வந்து மத்திய கிழக்குக்குரிய எச்சரிக்கையாகவே இப்ப இருக்கிற மத்திய கிழக்கினுடைய அரசியல் நகர்வுகளும் நடவடிக்கைகள் சென்று கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதோட சேர்த்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஈராக்கினுடைய தேசிய பாதுகாப்பின் ஆலோசகரான காசிம் அலி அராஜி முக்கியமான கருத்து ஒன்று வெளியிட்டிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி இஸ்ரேல் எங்களினுடைய கட்டளைகளை மீறி எங்களுடைய அனுமதியின்றி ஈராக்கினுடைய வான்பரப்பை ஈரானுக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கு. இதுக்கு எதிராக ஐநா சபையில முறைப்பாடு ஒன்றை சமர்ப்பிச்சிருக்கோம். இது பெரிய அளவுல ஒரு அடியா இருந்திருக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும். என்னண்டா ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லாட்டி நான் மீண்டும் சொல்றேன், ஈராக்கும் ஈரானும் பாதுகாப்பு ஒப்பந்தம் மாதிரி ஒன்றை செஞ்சிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட சும்மா நார்மலா சொல்ல போனா ஈராக்கை வச்சு இப்ப இஸ்ரேலுக்கு அடிக்க போறாங்க. இப்ப வந்து ஈராக் முழுமையாக ஈரானோட போறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஈராக்ல இப்ப ஈரான் தனது வேலைகளை முழுமையா பக்காவா பெர்ஃபெக்டா கச்சிதமா இப்ப ஈரான் செஞ்சு கொண்டிருக்காங்க. ஐஆர்ஜிசி குதுஸ் படை பிரிவினுடைய முக்கியமான வீரர்களும் இப்ப ஈராக்குக்குள்ள பல முக்கியமான விடயங்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. அவர்களுடைய இன்டெலிஜென்ஸ் வேலைகளை ஈராக்குக்குள்ள செஞ்சு கொண்டிருக்கிற இந்த நேரங்களில் ஈராக்கினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அது இஸ்ரேலுக்கு எதிரான மனுவை நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கோம், எங்களுடைய வான்பரப்பை எங்களை மீறி பயன்படுத்துறதுக்காக அப்படிங்கிறதும் வருங்காலங்களில் ஈராக்கும் மத்திய கிழக்கினுடைய தரவுகளுக்குள்ளே நிகழ்வுகளுக்குள்ளே உள்வாங்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறதை இது நமக்கு தெளிவாக சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.